Mettupalayam அடுத்த பில்லூர் அணை தூர்வாரும் பணி முறையாக நடைபெறவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து அவர்களுடன் நமது செய்தியாளர் செந்தில்குமார் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
கோவை மாவட்டம் மற்றும் திருப்பூர் மாவட்டத்தின் முக்கிய நீராதாரமாக இருக்கக்கூடிய அணை பில்லூர் அணை. இந்த அணையானது தொடங்கப்பட்டு 50 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது வரை அந்த அணையானது பெரிய அளவில் தூர்வாரப்படவில்லை என்ற கோரிக்கையானது முன்வைக்கப்பட்டு, இந்த அணையை தூர்வாரினால் மிகப்பெரிய அளவில் தண்ணீரை தேக்கலாம், குடிநீர் மற்றும் விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த பில்லூர் அணையை தூர்வார வேண்டும் என தொடர்ச்சியாக விவசாயிகளும் கோரிக்கை வைத்தனர். இதன் காரணமாக கடந்த ஆண்டு சுமார் 40 கோடி ரூபாய் செலவில் இந்த அணையை தூர்வாருவதற்காக கேரளாவிலிருந்து ஜியோ டியூப் என்ற ஒரு புதிய தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தி இந்த பில்லூர் அணையை தூர்வாருவதற்கான பணிகள் தொடங்கப்பட்டன. ஜியோ டியூப் என்றால் என்ன என்றால், வண்டல் மண் மற்றும் தண்ணீரை இரண்டுமாக தனித்தனியாக பிரித்து இந்த வண்டல் மண்ணை மட்டும் வெளியேற்றக்கூடிய ஒரு திட்டமாக இந்த திட்டமானது கொண்டு வரப்பட்டது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட ஒரு 58 ஆண்டுகளாக இந்த அணையை தூர்வாராமல் இருப்பதால் மிகப்பெரிய அளவில், அதாவது மொத்த கொள்ளளவான 100 அடியில் சுமார் 40 அடிக்கு மேல் இந்த பில்லூர் அணை முழுவதும் தண்ணீர் தேங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இதன் காரணமாக தண்ணீரை பெரிய அளவில் தேக்கி வைக்க முடியவில்லை. எனவே இந்த அணையை தூர்வாரினால் மக்களுக்கு மிகவும் பிரயோஜனமாக இருக்கும் என பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இந்த அணை தூர்வாருவதில் பல்வேறு சிக்கல்கள் ஏற்பட்டதாக தெரிகிறது. கிட்டத்தட்ட ஒரு 65 லட்சம் கன மீட்டர் வண்டல் மண் இந்த பில்லூர் அணையில் இருப்பதாகவும், அதனை முதல் கட்டமாக 25 லட்சம் கன மீட்டர் கொண்ட வண்டல் மண்ணை எடுப்பதாக தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அதனுடைய அறிவிப்பாகவே பார்க்கப்படுகிறது. எவ்வளவு மண் எடுத்தார்கள், திட்டம் தொடங்கப்பட்டு எவ்வளவு நாள் செயல்பட்டது என்ற எந்தவித வெளிப்படைத்தன்மையும் இல்லை என விவசாயிகள் தரப்பில் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். இது குறித்து பேசுவதற்காக தமிழக விவசாயிகள் சங்கத்தின் மாநில தலைவர் திரு வேணுகோபால் அவர்கள் நம்மிடையே இருக்கார். அவர்கிட்ட கேட்கலாம். இந்த திட்டம் வந்து தொடங்கிய பில்லூர் அணை தூர்வாரப்பட்டால் எந்த அளவுக்கு பிரயோஜனமாக இருக்குன்னு எதிர்பார்த்தீங்க? இப்போ அதனுடைய நிலைமை என்னவா இருக்கு?
இது வந்து நாம் ரொம்ப வருஷமாகவே வந்து பில்லூர் அணையை தூர்வாரணும், அது இருக்கிற மண்ணெல்லாம் வெளியே எடுத்து அது கொள்ளளவு தண்ணீர் கொள்ளளவு அதிகமாக நிரப்புறதுக்கு வழி பண்ணணும், அந்த வண்டல் மண்ணை விவசாயத்துக்கு உபயோகப்படுத்தணும் ரொம்ப நாளாக கோரிக்கை வச்சுட்டு இருந்தோம். கடந்த ஒரு வருஷத்துக்கு முன்னால் வந்து ஒரு வறட்சி ஏற்பட்டு தண்ணீரே இல்லாத போது அந்த கோரிக்கை வச்சோம். அப்போ வந்து அரசாங்கம் வந்து தண்ணீரே வந்தாலும் கூட அதில் வந்து இந்த ஜியோ டியூப்புங்கிற மிஷினை வச்சு தண்ணீர் இருந்தால் கூட நம்ம தூர் வார முடியும்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அந்த மிஷினை கொண்டு வந்தாங்க, அதுக்காக பணம் ஒதுக்குனாங்க, ஒன்றுமே நடக்கலை. என்ன செஞ்சாங்கன்னு தெரியல. இப்போ அந்த ஒன்றுமே அங்கே காணு. ஆகவே இந்த வந்து எத்தனை நிதி ஒதுக்குனீங்க, என்ன செலவு செஞ்சீங்க, விவரமும் காணு. ஆகவே வந்து இதை வந்து அரசாங்கம் அந்த விவரத்தை வெளியிட வேண்டும் என்று தமிழக விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த திட்டம் வந்து கொண்டு வந்தால் எந்த அளவுக்கு பயனாக இருந்திருக்குன்னு எதிர்பார்த்தீங்க? கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு மேலே தூர் வாரப்படாதானே இப்போ வந்து இன்னும் அந்த மண்ணெல்லாம் எந்த அளவுக்கு தேங்கி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ஒரு சமயம் இந்த திட்டம் வந்து முழுமையாக செயல்படுத்தியிருந்தால், இந்த மண்ணை பூரா வெளியே கொண்டு போயிருந்தால் இன்னொரு டேம் கட்டின மாதிரி தான். இப்போ 100 அடி டேமில் 50 அடி தண்ணி தான் நிற்கிது, 50 அடி மண் நிற்கிது. அது 50 அடி வெளியே எடுத்திருந்தால் இன்னொரு டேம் கட்டின மாதிரி ஆயிருக்கும். அப்போ தண்ணீர் பற்றாக்குறை வந்து இந்த 3 மாவட்டங்களுக்கு இல்லாமல் போயிருக்கும். விவசாயிகளுக்கு இந்த வண்டல் மண் கிடச்சிருக்கும். ஆகவே வந்து நம்ம ரொம்ப எதிர்பார்த்தோம், கண்டிப்பாக இது ஒரு நல்ல திட்டம்னு நம்ம வரவேற்பு பண்ணோம். ஆனால் எதுவுமே நடக்கலங்கும்போது வருத்தமாக இருக்குது.
கிட்டத்தட்ட ஒரு 40 கோடி ரூபாய் அளவுக்கு செலவு செய்வதற்காக திட்டமிடப்பட்ட இந்த திட்டத்தில் எந்தவித வெளிப்படைத்தன்மையும் இல்லாத காரணத்தால் அங்கு என்ன நடந்ததா, பில்லூர் டேமில் தூர்வாரப்பட்டது, எந்த அளவுக்கு மண் வெளியேற்றப்பட்டது, எவ்வளவு அடிக்கு அந்த மண்டல் மண் எடுக்கப்பட்டு அணையானது அந்த நீர் தேங்கக்கூடிய இருப்பு என்பது அதிகரிக்கப்பட்டுள்ளதா போன்ற எந்த விவரமும் தெரியவில்லை. Tamil Janam செய்திகளுக்காக Mettupalayam த்திலிருந்து செய்தியாளர் செந்தில்குமார்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல். அதிரடியான கேள்விகள்,
Your statements are misinterpreted and misquoted.
அசர வைக்கும் பதில்கள்.
I wonder whether they do they really love Tamil? Our Honorable Chief Minister has established two chairs in his father's name. I have great regard for Kalaignar, but no chair for Mahakavi Bharati.
The Chief Minister claimed that you had insulted the Tamil Thai Varthu.
I can sing Tamil Thai Vardu much better than many of the guys who talk about Tamil. Anti-Tamil. <laughs>
நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer, plot villa apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். 0 EB revolution. To book, call 8939710009.